இப்பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவிக்கிட்டே வருது. அப்படிப்பட்ட கேள்வி, பள்ளிவாசல்கள்ல நின்று தொழ முடியாதவர்கள் சேர் போட்டு தொழுவுறாங்க. சில இடங்கள்ல சேர் மட்டும்தான் இருக்குது, இன்னும் சில இடங்கள்ல டெஸ்கை போட்டுறாங்க, டெஸ்கில் போய் உட்கார்ந்துக்கிறாங்க. அவன் சஜிதா செய்வதற்கு முன்னால வச்சிருக்காங்கல்ல, அதுல போய் நெத்திய வைப்பாங்க, அதுல போய் உட்கார்ந்து தொழுவுறாங்க. இது ஷரீஅத்தில் இருக்கிறதா அப்படிங்கறதான் நம்ம கேட்கப்பட்ட கேள்வி. இது வந்து ஒரு பிதஅத்தான வழிமுறைங்க. ஏன்னா நம்ம ஃபிக்ஹ் கிதாபெல்லாம் பாக்குறோம், நிக்க முடியாதவங்க எல்லா காலத்திலும் இருந்துட்டு தான் வர்றாங்க. இப்ப மட்டும் புதுசா உருவானதா? நிக்க முடியாதவங்க சராசர காலத்திலையும் சாபா பெருமக்கள் காலத்திலையும் இமாம்கள் காலத்திலையும் இருந்து தானே இருக்கிறாங்க. அவங்கள யாரும் இந்த மாதிரி எல்லாம் சேருங்கிறது இந்த அமைப்புல சேர் இல்லாவிட்டாலும் அவங்க உட்கார்றதுக்கு வேற வழியில சேரு ஒண்ணு இருக்கதான் செஞ்சிச்சு. அவங்க எல்லாம் அந்த மாதிரி உட்கார்ந்துக்கிட்டாங்க என்றோ, முன்னுக்கு ஏதாவது ஒரு தலையணை இந்த மாதிரி பொருளை வச்சுக்கிட்டு நெத்தி ஆயிரம் கொண்டு போய் வச்சாங்க என்றோ, அல்லது வைக்கணும் என்றோ ஃபிக்ஹ் கிதாபெல்லாம் கிடையாதுங்க. நின்று தொழுங்க, முடியாவிட்டா உட்கார்ந்து தொழுவுங்க, அதுவும் முடியாவிட்டாக்கா நீங்க படுத்து தொழுவுங்க, அப்படின்னு தான் அதீதத்துல வருது. அந்த நம்முடைய முன்னோர்கள் அப்படிதான் செஞ்சுட்டு வந்தாங்க. இப்ப சமீப காலங்கள்ல தான் இந்த சேர்ல உட்கார்றது அப்படிங்க வருது. சேர்ல உட்கார்ந்தா கூட ஒரு காரணத்தை சொல்லலாம், என்னால தரையில கூட காலை மடக்கி உட்கார முடியாது. அப்படி சில பேர் இருக்கிறாங்க, காலை மடக்கி உட்கார முடியாது, சேர்ல தான் உட்காரும், காலை தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்க முடியும். இப்படிப்பட்டவங்க சேர்ல உட்காரலாம். அவங்க வீட்டுக்கு போனாலும் சேர்ல தான் உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா பள்ளிக்கு வந்தா மட்டும்தான் சேர்ல, வீட்டுக்கு போனா தரையில பாயில உட்காரணும்னு சொன்னா அப்படி செய்யக்கூடாது. சில பேர் இது ஒரு ஒரு நாகரிகமாவே செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல ஒரு போட்டி. சில பேருக்கு குறிப்பிட்ட இடம் இருக்கும், அந்த டெஸ்க்ல எல்லாம் வேற ஆள் போய் உட்கார்ந்து கூட சண்டைக்கெல்லாம் வர்றாங்க, இது ஏன் இடம் அப்படின்னு சொல்லி. சில பேர் இது நாகரிகமா கருதுறாங்க, மத்தவங்க எல்லாம் அங்க உட்கார்ந்து நம்ம எல்லாம் அப்படிதான். அப்படிலாம் கருதாதீங்க. ஏன்னா இது ஒரு வணக்கம், இபாதத். அது நமக்கு மார்க்கம் என்ன சொல்லி காட்டுதோ அதை பிரகாரம் நடங்க. இது ஒரு பிதாத்தான வழிமுறை. இப்போ ஒரு கேள்வி வைக்கிறாங்க, சரிங்க பிதாத்தான வழிமுறை, இப்படி உட்கார்ந்து ஒரு ஆள் தொழுகிறாரு, டெஸ்கில் உட்கார்ந்து தொழுகிறாரு, சேர் உட்கார்ந்து தொழுகிறாரு, தொழுக கூடுமா அப்படி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. தொழுக கூடும், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா முறைக்கு மாற்றமானது. எப்படி தொழுகணுமோ, இப்ப நம்ம என்ன செய்யறோம், அந்த காலத்துல எல்லாம் உட்கார்ந்துருவாங்க, குனியும் பொழுது ருக்குவுக்கு கொஞ்சம் குனிஞ்சுக்கிடுவாங்க, சஜிதா போகும்போது சஜிதாவுக்கு போயிருவாங்க. அப்படி சஜிதாவுக்கு போக முடியாதவங்க ருக்குவுக்கு குனிஞ்சாங்கல்ல, அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக குனிஞ்சு கொள்வாங்க சஜாவுக்கு போக முடியாதவங்க. இதுதான் முறை. அந்த முறை பிரகாரம் நம்ம செய்வோம், பிதத்தான வழிமுறை விட்டுக் கொள்வோம். அதே நேரத்துல ஒருவர் இவ்வாறு தொழுதால் சேரிலேயோ டெஸ்கிலேயோ தொழுகை கூடத்தான் செய்யும், அதிலே பாதிப்பு ஏற்படாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
இளைஞரணி தோழர்கள்.